வணக்கம் அமித் சார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார் சார் மீனாட்சி
ஆ மீனாட்சி வணக்கம். மீனாட்சி
சார் வணக்கம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. உங்க நண்பர் வந்து குற்றச்சாட்டுல இருக்காரு, விசாரணை நடக்குது, தீர்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும், அதுல எந்த இதுவும் இல்லை. இவ்வளவு வருஷம் நீங்க நண்பரா இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு, சட்ட ரீதி இல்லாம மறைமுகமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே சந்தேகம் வரலையா? இவ்வளவு பணம் எப்படி வந்தது, அவர் பின்னணி என்ன, ஏன்னா இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலயோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா?
இந்த கேள்வியை லைக்காவுடைய ஓனர்கிட்ட என்னைக்காவது கேட்டீங்களா? சுபாஷ்கரன்ட்ட என்னைக்காவது கேட்டீங்களா?
சார், அவங்க ஒரு சட்ட ரீதியா ஒரு தொழில்னு ஒன்று பண்ணுதாங்க லைக்கான்னு வச்சு.
அவருக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க, தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்ன நியாயம்? முத
பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால கேட்காம இருந்திருக்கலாம்.
சார், அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா? லண்டனில் இருக்கா இல்லையா? ஆ இருக்கு. யாராவது கேட்டாங்களா? ரஜினி சார் கேட்டாரா? விஜய் சார் கேட்டாரா? அப்போ என்ன ஏன் கேட்குறீங்க?
தம்பி, எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லணும்னு ட்ரை பண்ணுறோம், கரெக்டா? நீங்கள் தடவி பார்க்குறது தும்பிக்கை, நான் தடவி பார்க்குற காலு, அவர் தடவி பார்க்குறது வயிறு, எல்லாரும் கண்ணு கட்டப்பட்டிருக்கு, தெரியாது. இப்போ அவர் சொன்னது போல் அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு ஊடகத்தவங்க சொன்னார்ல, அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க. நான் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, பதறாங்க, முதல்ல பதறாங்க, இருங்க சார், இருங்க சார், பதறாங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்களேன். நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா, அவர் சொன்ன போல் தயாரிப்பு படம் அது இருங்க, அந்த தயாரிப்பு பதிலாக சொன்னவே சொல்ல வேணாம். உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம், அந்த படம் முடித்த உடனே உங்களுடைய கேள்விகள் பூரா அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு. இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும், டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை எல்லாத்தையும் விட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னா அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும். நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம், இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா கேளுங்க, நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாரு. நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம். இதை தொடர்ந்து பேசி என்ன சொல்லிட்டோம், அவர் ஏதோ சொல்லிட்டோம், இதை தொடர்ந்து பேசி அது முடிவுக்கு வராத பேச்சு, புரியுதா? கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெரியும், அறமும் அறமும் தெரிஞ்சா கிண்ணம் தெரியுமா? ரெண்டு பேரும் மாறி நீங்க ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது, அவர் திருப்பி ஒரு கேள்வி, பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி, இதுவே நடந்துக்கிட்டே இருக்குது கடைசியில். அதனால இப்ப என்ன வழினா, ஆதம் பாபா சொல்ற மாதிரி பாபா கரெக்டு தானே? ஆமா, எப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ள மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணணும், இந்த படம் ஒரு காமெடி படமா எடுத்து வச்சிருக்கோம், அந்த வேலையை பார்த்துருவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரே ஒரு தடவை அமீர் சொல்லிட்டோம், அதை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்றேன். அப்புறம் இல்ல வளர்த்தீங்கன்னா வளங்க, ஒண்ணும் இல்லை, மூணு மணி நேரம் உட்காந்துருந்தா இன்னொரு மூணு மணி நேரம் உட்காந்துருக்க மாட்டேனா? நல்லா உட்காந்துருப்போம், எல்லாரும் உட்காந்துருப்போம். கேளுங்க.
ஈடி பிரச்சனை அப்புறம் இருக்கட்டும், படத்துலயே இன்னொரு பிரச்சனை வச்சிருக்கீங்க. இங்க யார் முட்டி போட்டு உ- பதவிக்கு வந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ட்ரைலர்லயே நீங்க சொல்லியிருக்கீங்க நேரடியா, அதுவும் அவங்க கட்சியுடைய பேரையே வச்சு நீங்க கொண்டு வந்து
சொல்லலை, சொல்ல வச்சாங்க. அது அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
யாருன்னு
அவர் தானே எழுத்து தயாரிப்பு இயக்கம்னு போட்டிருக்காரா இல்லையா? அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
தொடர்ச்சியா ப பல தளங்கள்ல பயணப்பட்டுட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்லப்பிள்ளை ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது, இல்லைன்னா புதுசா இப்போ ஒரு சர்ச்சை, நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம். இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது? அது எப்படி உங்களை நீங்க
சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை கொடுக்குறதா நான் நம்புகிறேன். நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாராக இல்லை. அதனால் எனக்கு சிக்கல் இருக்குது, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? நான் பிறருக்கு தொல்லை தர்றேனா பாருங்கள், என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா? இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்திருக்கு, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன், அவ்வளோதான். இல்லையே வழக்கு இன்னும் குற்றப்பத்திரிகை. நன்றி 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 நன்றி. அது அண்ணே முடிச்சிடட்டுமே, அண்ணே முடிச்சிடட்டுமே. ஆ
நீங்க வந்து யார் யார் நீங்க வந்து அவதூறு அடிப்படை ஆதாரம் இல்லாம அவதூறு உங்களோட பேச்சை கேட்டு உங்க யாரோ கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே மேடையில் இருக்கிறவங்க யாரோ உங்க நல்லவங்க
இல்லை,
ஒரே அளவு.
ஏன் கொடுத்தேன்னு கேட்குறீங்க? நான் அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன். இந்த வழக்கு குறித்து என்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே என்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும், இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி விசாரணை சம்மன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் விசாரணை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் சந்திக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை. அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன். அதனால நான் அதை சொல்ல வேண்டியது. நான் நீங்கள் ஏன் தன்னிலை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. கொடுத்ததுக்கப்புறமும் நாலு கேள்வி மிச்சம் இருக்குது பாருங்க.
Director sir.
இல்லை கேட்டிருக்காங்களே, ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே. சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க. பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணியிருக்காங்க.
சார்
இது வெளியில் இருக்குது, படத்தில் கட் பண்ணியிருக்காங்க. பேசுறது அண்ணே,
இது வந்து படத்தை தாண்டி தான். ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு கொஸ்டின். உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம். ஒருத்தர் காலையில் இது ஆயிட்டாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இறைவன் மிகப்பெரியவன்னு பார்க்குறேன். நான் வேற எப்படி பார்க்க முடியும்? இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான், ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. அவர் ஒன்றும் என்னை என்ன என்ன இடியில் விசாரிச்சதை கூட அவர் கேட்டு போறாருங்க, என்சிபியில் கேட்டதை கூட அவர் கேட்டுற போறாரு.
நான் ஏ சி நான் உங்களை உங்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா தான் நான் பேசுறேன்.
நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன். நான் ஆ எனக்கு தெரியும்.
நான் பேசுறது ரொம்ப கரெக்டா பேசுறேன்.
நான் நான் யாரும் ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்களேன்.
ஏன்னா யாரோ அடி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுங்க. நீங்க என்னை கஷ்டப்படுத்துகிற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகையாளர்கிட்ட நான் கோவப்பட்டதில்லை. கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு நிகழ்வு காட்ட முடியுமா?
சரி, நம்ம படத்தை பத்தி ஒண்ணு கேட்கிறேன்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
டைரக்டர் சரி சரி.
அந்த அவர் சொன்னார் இல்லையா, நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன். அவர் பெரியாரிஸ்ட், அவர் சொல்றாரு. இறைவன் என்பது பொது சொல் தானே. உங்களுக்கு இறைவன், எனக்கு இறைவன், யாருக்கா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன். நான் ஒன்றும் அதை அரபு சொல்லல, சொல்லவும் இல்லை. கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் நக்கலுமா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க. அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிஞ்சு. அதுதான் நீங்கள் கேளுங்கண்ணே.
இல்ல என்னன்னா, இப்ப நான் ஒண்ணு கேட்டு நீங்க பதில் சொல்லி கைதட்டும் போது இது வேற மாதிரியான ஒரு விஷயம்.
இப்போ
அதை விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, கேளுங்கண்ணே.
நம்ம படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி.
சரி நீங்கள் கேளுங்க, வாங்க கேளுங்கண்ணே.
ஆதம்பாவ டைரக்டர் தான் டைரக்டர். படம் வந்து ஒரு காமெடி, அதான் அர பொலிட்டிக்கல் சட்டையர் அண்ட் காமெடி அரசியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனா பேனர்ல வந்துட்டு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க, அவங்க எல்லாம் காமெடி அரசியல் பண்ணுவாங்களா?
இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசியல்வாதி பூரா காமெடி தானே பண்ணிட்டு இருக்காங்க. யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே. என்னோட ஹீரோ என்ன அரசியல் பண்றாருன்னு படத்துல பாருங்க.
இது ஒரு இது ஒரு கம்ப்ளீட் இது ஒரு காமெடி படம். இது ஒரு காமெடி படம். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு படம் பாருங்க. அதுக்கு மேலே உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்கள் பேசுங்க. அப்படிலாம் எந்த திட்டமும் இல்லை எனக்கு.
அவருடைய அறிவுரை இருந்தது, நான் நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன், கேட்டேன், அதை நான் செஞ்சிருக்கேன்.
ஹலோ ஹலோ சார், இந்த பக்கம் சார். சார் இந்த பக்கமும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்காங்க சார். உங்களுடைய இடது பக்கத்துலையும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்கோம்.
படம் பாருங்க சார், இப்பவே எல்லாம் சொல்லிட்டா.
மைக் இப்போ தான் கிடைச்சிருக்கு
அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் என்னை யாராவது அடிக்க வந்தா ஐயா காப்பாத்துங்கன்னு தமிழ் தான் சொல்றேன். பசிச்சா அம்மா சோறு போடுன்னு தமிழ் தான் சொல்றேன். என்னோட தாய்மொழி அது. எங்கேயோ இருந்து வடநாட்டுல இருந்து வந்து இங்கே நம்ம பிரதமர் வந்து தமிழனா பிறக்கலன்னு எனக்கு வேதனையா இருக்குன்றாரு. நம்மளுடைய மொழி, நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில தான் அது வரும். அதனால டைட்டில் பாருங்க, தமிழ் நாங்கள் தமிழோட விளையாடி இருக்கிறோம், கொஞ்சி இருக்கிறோம், கெஞ்சி இருக்கிறோம். நீங்க படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும், நீங்களும் அதை செய்வீங்க.
சார். இடி இடியிலிருந்து நம்ம ஜாஃபர் நம்ம இப்போ படத்துக்கு வருவோம் சார். இப்போ இந்த படத்துல வந்து இந்த டேபிள் கடியிலன்ற வசனம் வந்து யூடியூப்ல பார்க்கும்போது அது மியூட் பண்ணல. ஆனா இப்போ நீங்க ட்ரைலர் போட்டு காட்டும் போது அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா காலில் விழாத அரசியல்வாதிகள் இல்லை அப்படிங்கிறீங்க. குறிப்பிட்ட அந்த டேபிள்ங்கிற அந்த வசனம் வந்தது எதுக்காக ஏன் மியூட் பண்ணீங்க?
சென்சார்ல சென்சார்ல அது யாரையோ மென்ஷன் பண்ணுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதனால நீக்கிட்டாங்க. சென்சார் போர்டு எதுக்கு இருக்குன்னே தெரியல. நீங்க பாருங்களேன், வெள்ளை கொக்குகளா வெள்ளை கொக்குகளா எங்க காட்டை விட்டு போங்க வெள்ளை கொக்குகளான்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி பாடினாங்க. அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நாற்பது வெள்ளைக்காரனோட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான், நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு எதுக்கு இந்த சென்சார்? அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, அவங்க செய்யறாங்க, அவ்வளவுதான். யூடியூப்ல அது இல்லாதனால அது இருக்கு. நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய அரசியல் இருக்கு. அரசியல் படம் அடுத்தடுத்து இந்த படம் வெற்றி அடைஞ்சா நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்போம், அதில் பாருங்க.
நன்றி நன்றி நன்றி. விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks.
வந்திருந்த
பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, அதனால ஃப்ரண்ட் ரோல இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துக்கோங்க.
வந்திருந்த ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். படம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம். உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான். நன்றி. மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம். நன்றி.